மனை மருங்கு அடகு மாள வட நெடு வானமீனே அனையவர் அனையவர் தண்ணீர் வார்க்க, அமுது செய்து அன்பனாரும் வினை செயல் முடித்துச் செல்ல மேவும் நாள் ஒரு நாள் மிக்க முனைவனார் தொண்டனார்க்கு அங்கு நிகழ்ந்தது மொழியப் பெற்றேன். இந்த காட்சி எப்படி சொல்றாரு? மனை மருங்கு அடகு மாள, அந்த வீட்டு தோட்டத்தில் இருந்த கீரைகளும் தீர்ந்து போயிற்று அப்படிங்கிற நிலைமை வந்தாச்சு. இனி அங்கே பறிப்பதற்கு ஒன்றும் இல்லை. இந்த நிலையில் என்ன நடக்குதுனர்? அடகு மாலை வட நெடு வானமீனே அணையவர். அது என்ன வட நெடு வானமீன்? வான்வெளியில் வடக்கு திசையில் காணப்படுகிற ஒரு விண்மீனுக்கு அந்த பெயர் நம்ம அருந்ததி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்முடைய நாயனாருடைய மனைவியார் அருந்ததி என்று சொல்லக்கூடிய அந்த விண்மீனை போன்ற கற்பு நெறியில் நிற்பவர். நம்ம அதனால் இன்றைக்கும் திருமணச் சடங்குகளில் விண்மீனை பார்க்கிற ஒரு பழக்கம் வச்சுருக்கோம். பகலில் கல்யாணம் நடந்தாலும் வானத்தை பார்க்குறோம். ஏன்? அந்த நட்சத்திரத்தை போல நானும் கற்பு நெறியில் வழுவாதிருப்பேன் என்று உறுதி கூறுவதற்காக அவ்வாறு வான்வெளியை காணுகிற ஒரு சடங்கு முறை இன்றைக்கும் இருக்கிறது. அதனால் அருந்ததி கற்பு அப்படின்னு சொல்றது. அருந்ததி கற்பின் மிக்காரும்பார் இளையான்குடி நம்ம இயற்பகையாருடைய புராணத்தில் அருந்ததி கற்பின் மிக்கார்பார். அது மாதிரி இங்கே அருந்ததி வானமீனே. ஆக வடநெடு வானமீனே, வடக்கு தோன்றுகின்ற நட்சத்திரமாகிய அருந்ததி என்கிற நட்சத்திரத்தினுடைய கற்பு நெறிக்குரிய அணையவர், அவரை அவரை போன்ற ஒத்திருப்பவர் அணையவர் தண்ணீர் வார்க்க. இப்போ கீரை இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டில் கீரை இல்லை. இப்போ வந்து சாப்பிட வந்து உட்கார்ந்தாருன்னா அவங்க என்ன கொடுத்தாங்க? தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவர் அதை பார்க்கிறார். இதுதான் திருவருள், திருவுள்ளம் இதுதானா அப்படின்னு என்ன பண்ணார்? தண்ணீரே அமுதமாயிற்று. இங்கே அமுதம் என்றால் அமுது உணவாயிற்று. அமுதம் தண்ணீர் தளங்கரும் தேனன்ன தண்ணீர் என்பார் மணிவாசக பெருமான். அவர் சொல்கிற அமுது அங்கே சொல்லுகிறார். இங்கே தண்ணீர் தான் அவருக்கு உணவாயிற்று. தண்ணீர் வார்க்க அமுது செய்த அன்பனாரும். இறைவன் திருவுள்ளம் நமக்கு இன்னைக்கு இதுதான். எது? தண்ணீர் தான் உணவு என்று ஒரு நாள் அல்ல, அப்படி சில நாட்கள் கடந்தன. அது சொல்றார் பாருங்க.
அருந்ததி வான மீனே அனையவர் தண்ணீர் வார்க்க அமுது செய்து அன்பனாரும் வினை செயல் முடித்து செல்ல. ஒவ்வொரு நாளும் வயலுக்கு போய் வேலையும் செய்யணும், கூலியும் வாங்கிட்டு வரணும். அந்த கூலி செந்நெல்லாக இருக்க அதை சமைத்து அமுதாக எடுத்துக்கொண்டு பெருமானுக்கு செயற்கு போகணும். இவங்க இருக்கிற இடம் கனமங்கலம். அவங்க போய் வழிபாடு செய்த திருக்கோயில் தண்டலை நீள்நெறி என்ற கோயில். நீங்கள் இன்றைக்கும் அந்த சாலையில் போனீங்கன்னா பார்க்கலாம். திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லுகிற வழியில் திருவாரூருடைய பகுதி கடந்து சில கிலோமீட்டர் கடந்த உடனே வலதுபுறத்தில் அந்த கோயில் இருக்கும். நம்ம சாலை சாலையின் வலதுபுறத்தில் திருவாரூர்லேருந்து போகும்போது வலதுபுறத்தில் தண்டலை நீள்நெறியப்பர் திருக்கோயில் அப்படின்னு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு நேர் எதிர்த்தில் ஒரு சாலை போகும். அந்த சாலையில் போனீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் போனீங்கன்னா கனமங்கலம் என்ற ஊர் இருக்கிறது. நாயனாருடைய இல்லம் ஒரு சிறிய கோயில் போல வைத்து பாதுகாக்கப்படுகிறது. அவர் வழிபாடு செய்த திருத்தலம் தண்டலை நீள்நெறி, Thirumurai யினால் பாடல் பெற்ற தலம். அப்போ அங்கிருந்து இங்கே வரணும், வயலில் வேலை செய்யணும். அந்த வேலைக்கு கூலி பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்து இவங்க தண்ணீரை அமுதா கொடுக்க அந்த அமுதை ஏற்றுக்கொண்டு உணவு சமைத்து கொண்டு அவங்களும் சாப்பிடல இவரும் சாப்பிடல, ரெண்டு பேருக்கும் எது உணவு? தண்ணீரே உணவாகும். அது நம்ம வெறும் நோன்பு இருக்கிற காலமாக இருந்தால் கொஞ்சம் காலம் தாங்கும். ஏன்? எதுவுமே சாப்பிடல, வெறும் தண்ணி குடிச்சிட்டே இருக்கிறோம். தண்ணி குடி எது வேலை செய்யாமல் இருந்தால் கொஞ்சம் நாளைக்கு தாங்கும். ஆனால் காலையில் எழுந்தோடனே கோழி கூவுக்கு முன்னாடி வயலுக்கு வேலைக்கு போகணும். போய் நெல் அறுத்து கூலி வாங்கிக்கிட்டு வரணும். நீங்கள் பசியோடு போய் வெயில் உரிய நேரங்களில் பணி செய்வது என்பது எவ்வளவு கடினம். அதுக்கெல்லாம் எப்படி தாங்கி கொண்டார்? அவர் இறைவன் மீது கொண்ட அன்பு தான் அவரை தாங்கியது. தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் அவரை தாங்கியது. எனவே அந்த தளர்ச்சி இல்லாமல் போய் பெருமானுக்குரிய பணியை செய்து நெல் கூலியாக கொண்டு வந்து தண்ணீர் அமுதா பருகி கொண்டு பெருமானுக்கு நாள்தோறும் செய்துட்டு வந்தாங்க. சாமி பார்த்தார், இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் என்ன ஆகிறது? வினை செயல் முடித்து செல்ல மேவும் நாள். அப்படி சில நாட்கள் சென்று கொண்டு இருக்க ஒரு நாள், இது வழக்கமாக போய்கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட நாளில் ஒரு நாள்னார். எது? மிக்க முனைவனார் தொண்டனார்க்கு அங்கு நிகழ்ந்தது மொழிய பெற்றேன். இங்கே முனைவர் என்பது சிவபெருமானுக்குரிய பேர். முனைவனே முறையோ நான் ஆனவார், திருவாசகம்.
முனைவனே முறையோ, சாமி தான் முனைவர். இப்போ நீங்கள்லாம் தமிழ் படிச்சிங்கன்னா முதுகலை பட்டம் பெற்ற பிறகு ஆய்வுக்கு போனீங்கன்னா எம்ஃபில் பண்ணணும். எம்ஃபில் பண்ணி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு முனைவர் அப்படிங்கிற ஒரு பட்டம் தருவாங்க. உலகத்தில் முதல் முனைவர் சிவபெருமான் தான். அவர் தான் முதல் முனைவர். மற்றவங்கெல்லாம் பின்னாடி படித்து வந்தவங்க. ஆனால் நீங்கள் அதுலேயும் கூட சிந்திச்சு பாருங்கள், முதல் முதல் முனைவர்னு ஒரு பட்டத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது அந்த பட்டம் கொடுத்து, இப்போல்லாம் கொடுக்குறவங்க யார் கொடுப்பாங்கன்னா ஏற்கனவே முனைவராக இருக்கிறவங்க தான் முனைவருக்கு பட்டம் கொடுப்பாங்க. ஆனால் முதல் முனைவராக இருக்கிறவங்க யார் பட்டம் கொடுத்துருப்பாங்க? யாரும் இல்லை. யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்பார். அது கல்லூரி முதல்வராக இருக்கலாம், துணைவேந்தராக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் தான் முதல் ஆய்வுக்குரிய பட்டம். அந்த இப்படி ஒரு பெயர் வைக்கப்படுகிற பொழுது அதற்கு முன் அந்த பெயருக்குரிய ஒருத்தரும் இல்லை. ஆனால் நம்ம நூல் சொல்லுகிறது, முனைவர் என்ற பெயர் சிவபெருமானுக்குரிய பெயர் முனைவர். அதனால் சொன்னார், முனைவனார் தொண்டனார்க்கு அங்கு நிகழ்ந்தது மொழிய பெற்றேன். என்ன நடக்கிறது என்பதை நான் இப்போ சொல்ல போகிறேன். அப்போ பல நாள் உணவில்லை, சில நாள் இப்போ என்னாச்சு, வெறும் கீரை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த கீரையும் இல்லாத நிலையில் இப்போ வெறும் தண்ணீரே உணவாக உட்கொள்கிற நிலையில் அவருடைய பணி நடந்து கொண்டு இருக்கிறது.